மரியாதைக்குரிய தலைவரோடு உடன் வந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய.
விக்கிரவாண்டி மற்றும் நாங்குநேரி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு முடிந்து நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இந்த இரண்டு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளரும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரும் பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று பெரிதும் நம்புகிறோம். குற்றங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் அல்லது மூன்று ஆண்டுகளில் ஏறத்தாழ ஐயாயிரம் பேர், நாலாயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் பல்வேறு காரணங்களுக்காக. கூலிப்படை கலாச்சாரம் பெருகி வருகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. சாதி கொடுமைகள் தலைவிரித்தாடுகின்றன. பாலியல் குற்றங்கள், குறிப்பாக சிறுமிகள் பாலியல் குற்றங்களுக்கு உள்ளாகும் நிலை தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இந்த அளவுக்கு குற்றம் பெருகியிருப்பதற்கு காரணம் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட இயலாத நிலை உள்ளது. காவல்துறையில் அரசியல் தலையீடுகள் அதிகம் உள்ளன. மக்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதை விட, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துவதை விட, அரசியல்வாதிகளின் அல்லது ஆளும் கட்சியை சார்ந்தவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதிலேயே காவல்துறையின் சக்தியும் நேரமும் விரயமாகிறது. இந்தியாவில் குற்றம் அதிகம் நடக்கும் மாநிலங்களில் முதல் பத்து இடங்களுக்குள் தமிழகம் இடம்பெற்றிருக்கிறது. ஆறாவது இடம், மூன்றாவது இடம், நான்காவது இடம் என்று பல்வேறு குற்றங்களில் இடத்தை பிடித்திருக்கிறது. இது மிகுந்த கவலையை தருகிறது. காவல்துறையில் புதிய சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். அது சுதந்திரமாக செயல்படுவதற்கு, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும் வலிமையை பெறுவதற்கு ஏற்ற வகையில் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டுமெனில் போலீஸ் கமிஷன் காவல்துறையினரை ஆய்வு செய்வதற்கு, சீரமைப்பதற்கு ஒரு ஆணையம் அமைக்கப்பட வேண்டும். சட்டமன்றத்தில் காவல்துறையின் அறிக்கையை வெளியிட்ட முதல்வர் அவர்கள் புள்ளி விவரங்களை தவறாக கூறியிருக்கிறார் என்பதும் இப்போது அம்பலமாகியிருக்கிறது. என்சிஆர்பி தருகிற புள்ளி விவரமும் முதலமைச்சர் சட்டப்பேரவையிலே அளித்த புள்ளி விவரமும் மாறுபட்டவையாக உள்ளது. இதற்கு முதல்வர் பொறுப்பேற்க வேண்டும். வட இந்திய மாநிலங்களில் கும்பல் கொலை, லிஞ்சிங், மாப் லிஞ்சிங் என்பது பசுக்காவலர்கள் என்கிற பெயரால் மதவெறியர்கள் வெளிப்படையாக அரங்கேற்றி வருகிறார்கள். அது தொடர்பான புள்ளி விவரங்களை என்சிஆர்பி வெளியிடவில்லை. ஏனென்றால் சட்டப்படி மாப் லிஞ்சிங் என்பது இன்னும் எந்த சட்டத்திலும் இணைக்கப்படவில்லை. அதனால் அந்த அடிப்படையிலே அது வரையறுக்கப்படவில்லை, அந்த விவரம் சேர்க்கப்படவில்லை என்ற கருத்து வெளியாகியிருக்கிறது. அதையெல்லாம் சங் பரிவார் அமைப்புகள் திட்டமிட்டு தூண்டி வருகிறார்கள் அல்லது நேரடியாகவே அத்தகைய கும்பல் கொலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் வட இந்திய மாநிலங்களில் ஆட்சியில் இருப்பவர்கள் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு மோடி அரசு முன்வர வேண்டும். நலிந்த பிரிவை சார்ந்த விளிம்பு நிலை மக்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல பள்ளி மாணவர்களுக்கு மதம் சார்ந்த கருத்துக்களை சொல்லிக் கொடுப்பது, மதம் சார்ந்த தலைவர்களின் கருத்துக்களை சொல்லிக் கொடுப்பது, மாறல் என்கிற பெயரில் மதவெறியை தூண்டுவது போன்ற நடவடிக்கைகளில் சில சங் பரிவார் அமைப்புகள் ஈடுபடுவதை அறிந்து கல்வித்துறையின் சார்பில் சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டிருப்பது இப்போது சமூக வலைத்தளங்களில் பரவி வருவதை பார்க்கிறோம். தமிழ்நாட்டை குறிவைத்திருக்கிறார்கள். பிஞ்சு உள்ளத்திலேயே நஞ்சு பாய்ச்சும் பெரும் தீங்கான செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அரசு விழிப்பாக இருக்க வேண்டும். மாணவர்களிடையே இத்தகைய மதவெறி அரசியலை திணிக்கும் போக்கை தடுக்க வேண்டும். மாணவர்களிடையே சாதி வெறியும் மதவெறியும் பரவி வருவது மிகுந்த வேதனைக்குரியது. இந்த போக்குகள் சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள் அரசியலில் தீவிரமாக இன்றைக்கு செயல்படுவதன் காரணமாகத்தான் வளர்ந்து வருகிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும். இதற்கு தொழிலாளர்களும் பொதுமக்களும் இணைந்து போராடுவதன் மூலம்தான் தடுக்க முடியும். தனியார் மயமாதலுக்கு எதிரான குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும், உரத்து ஒலிக்க வேண்டும். அதற்கு மக்கள், அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும். இரண்டாவது முறை தமிழக அரசு பரிந்துரைத்தால் அதை மறுதளிப்பதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்றுதான் சட்ட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த ஏழு பேர் விடுதலையை மனப்பூர்வமாக தமிழக அரசு விரும்பினால் இரண்டாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்ப வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.